Welcome to the magical crime stories. நாம் தற்போது கேட்கவிருப்பது க்ரைம் மன்னன் ராஜேஷ்குமார் அவர்களின் ஒரு விறுவிறுப்பான கதைக்களத்தை கொண்ட நாவல் பதிப்பு, கடைசி கட்டளை-அத்தியாயம் 2.
ஜெகநாத் மொப்பட்டை ஆப் செய்து கொண்டே அவனை நிமிர்ந்து பார்த்தான். மீசையோ தாடியோ இல்லாத சுத்தமான முகம். இடது கண்ணுக்கு கீழே குறுமிளகு சைஸில் ஒரு மரு. கழுத்துக்கு கீழிருந்து அவனுடைய உடம்பின் கால் வரை ஒரு ஓவர் கோட். கைகளில் வெள்ளை நிற கிளவுசுகள். ஜெகநாத் மொப்பட்டிலிருந்து நடுக்கமாய் இறங்கினான்.
யார்ரா நீ? உன் பேர் தானே ஜெகநாத்? ஆமாம். உன் கூட கொஞ்சம் பேசணும். மொப்பட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டு இங்கே காருக்கு வா. நீ யாருன்னே தெரியாமல் நீ சொல்கிறதெல்லாம் நான் எப்படி கேட்க முடியும்? கொஞ்ச நவரு, நான் போகணும். ஏன் சொன்னாதான் வருவியா? சும்மா என்ன கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்ருக்க? இடது கை விரல்களால் ஜெகநாத்தின் ஜெர்கின் ஜிப்பை நெருடிக்கொண்டே கேட்க ஜெகநாத் சுற்றும் முற்றும் பார்த்தான். தீர்க்கமாய் பெய்து கொண்டிருந்த பனியின் மரங்கள் மௌனமாய் நின்றன. தூரத்தில் மோதிபாக் ஹவுசிங் யூனிட் கட்டிடங்கள் ஏராளமான வெளிச்ச ஜன்னல்களோடு ஒரு நட்சத்திர கூட்டம் மாதிரி தெரிந்தது. ரிவால்வர் பேர்வழி சிரித்தான். <laughs> ஜெகநாத் மொப்பட்டை ஸ்டாண்டிட்டு நிறுத்தினான். தயக்கமாய் பின்தொடர்ந்து காரை நெருங்கினான். கார் ரோட்டோரமாய் ஒரு மரத்துக்கு கீழே ஒதுங்கியிருந்தது. ஏறு. காரின் பின் சீட்டு கதவு திறக்கப்பட உள்ளே போனான் ஜெகநாத். டிரைவிங் சீட்டில் உட்கார்ந்து சிகரெட் பிடித்து கொண்டிருந்த ஒருவன் திரும்பி பார்த்து சினிமா ஸ்கோப் நீளத்தில் பற்களை காட்டி welcome Jagannath என்றான். முன்பற்களில் ஒரு தங்கம். ரிவால்வர் பேர்வழியும் பின்சீட்டுக்கு வந்தான். காரின் நான்கு பக்க கண்ணாடி கதவுகளும் பனிக்கு பயந்து மெதுவாய் ஏறிக்கொண்டன. ஜெகநாத் இரண்டு பேர்களையும் மாறி மாறி பார்த்தான். தங்கப்பல்காரன் வசதியாய் திரும்பி உட்கார்ந்து கொண்டே சொன்னான். எங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் ஜெகநாத். என்னோட பேர் டிப்ளாய், அவன் ஆண்ட்ரோஸ். ரெண்டு பேருக்குமே இந்த இந்திய அரசாங்கத்தை பிடிக்காது. எங்களுக்கு பிடிக்காத இந்த இந்திய அரசாங்கத்தோடு கொஞ்சம் விளையாடி பார்க்கணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. அதுக்கு நீ தான் உதவி பண்ணணும் ஜெகநாத். ஜெகநாத் கண்களை விரித்தான். நெற்றி சுருங்கியது. நான் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஆண்ட்ரூஸ் கித்வாயை ஏறிட்டான். அந்த பிரீப் கேஸை எடு தோஸ்த். கித்வாய் முன் சீட்டுக்கு கீழே குனிந்து கிரே நிறத்தில் பிரீப் கேஸை எடுத்து ஆண்ட்ரூஸிடம் நீட்ட அவன் அதை வாங்கி ஜெகநாத்தின் மடியில் வைத்தான். ஜெகநாத் மிரண்டான். என்னது? பிரீப்கேஸை திறந்து பாரேன், தெரியும். இது பணம் மொத்தம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிற ஜெகநாத்? ஆண்ட்ரோஸ் பிஸ்டலால் நெற்றியை சொரிந்து கொண்டே கேட்டான். தெரியல. சும்மா சொல்லு. எனக்கு தெரியல. தோஸ்த், நீயே சொல்லிடேன். ஜெகநாத் இவ்வளவு பணத்தை ஒரு சேர என்றைக்குமே பார்த்துருக்க மாட்டான். கித்வாய் சொன்னான். மொத்தம் 10 லட்சம் பிரீப்கேஸில் இருக்குது. அதில் ஒரு நோட்டு கூட கள்ள நோட்டு கிடையாது. எல்லாமே இந்திய ரிசர்வ் பேங்க்கில் அங்கீகாரம் பெற்ற கரன்சி நோட்டு. ஜெகநாத் பணத்தையே பார்த்து கொண்டிருந்தான். ஆண்ட்ரூஸ் கேட்டான், நீ படித்தது AMIE தானே? ஆமாம். இந்தியன் ஏர்லைன்ஸில் ஏர்கிராஃப்ட் விங்கில் தானே உனக்கு வேலை? என்ன வேலை? ஜேஇ. ஜேஇனா ஜூனியர் என்ஜினியர். என்ன சம்பளம் இருக்கும்? 3700 ரூபா. இந்தியாவோட தலைநகரமான இந்த டெல்லியில் இந்த சம்பளத்தை வாங்கினா கட்டுப்படி ஆகுமா ஜெகநாத்? நாளைக்கே உனக்கு கல்யாணம் ஆகும்னு வச்சுக்க. இந்த சம்பளம் உன் ஒய்ஃபுக்கே பத்தாதே, அப்போ 3 வேளை சோத்துக்கு என்ன பண்ணுவ? ஜெகநாத் நிமிர்ந்தான். எதுக்காக இந்த பீடிகை? விஷயத்துக்கு வரோம். இந்த 10 லட்சமும் உனக்கு தான். எனக்கா? உனக்கே தான். நாங்கள் கேட்கிற காரியத்தை நீ பண்ணி கொடுத்தா. என்ன காரியம்? ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கரேவை இந்த மண்ணுலகிலிருந்து விண்ணுலகிற்கு அனுப்பணும். ஜெகநாத் குபுக்கென்று ஒரு அதிர்ச்சிக்கு போனான். என்ன சொல்கிறீங்க? புரியலையா? ஏர் மார்ஷல், அதாவது விக்ரம் தாக்கரேவை இந்த பூமியிலேருந்து வழி அனுப்பி வைக்க வேண்டியது உன்னோட வேலை ஜெகநாத். கொலையா? உனக்கு அந்த வார்த்தை தான் புரியும்னா அப்படியே வச்சுக்கலாம். சாரி, வீட்டில் நான் ஒரு கரப்பாம்பூச்சியை பார்த்தா கூட அடிச்சு கொள்ளாமல் விட்டுருவேன். கித்வாய் தன் தங்கப்பல்லை காட்டி சிரித்தான். கரப்பாம்பூச்சி அடிக்கிறதுக்கு யாரும் 10 லட்சம் தரமாட்டாங்க ஜெகநாத். இந்த கொலை விவகாரம்லாம் எனக்கு வேண்டாம். என்னை பற்றி யாரோ உங்கள்கிட்ட தப்பாக சொல்லியிருக்காங்க. உங்கள் திட்டத்துக்கு வேறு யாராவது பார்த்துக்கோங்க, நான் வரேன் சொல்லிக்கொண்டே எழ முயன்ற ஜெகநாத்தின் தோளை அசுரத்தனமாய் அழுத்தி உட்கார வைத்தான் ஆண்ட்ரூஸ். எந்தெந்த காரியத்துக்கு யார் யாரை பார்க்கணும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் ஜெகநாத். ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கரேயை கொல்றது ரொம்ப சுலபம். அதுவும் அந்த கொலையை நீ பண்ண போகிறதில்ல. பின்ன உங்கள் அப்பா விஸ்வதீப். அட பாவிங்களா, அந்த ஊனமான மனுஷனால் 10 அடி கூட நடக்க முடியாதேடா.
ஆண்ட்ரூஸ் சிரித்தான். அவரோட ஊனம்தான் எங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஜெகநாத். ப்ளஸ் பாயிண்டா? எப்படி? அடுத்த வாரம் புதன்கிழமை நிஜாமுதீன் கம்யூனிட்டி ஹாலில் ஒரு அரசாங்க விழா நடக்க போகுது. போரில் ஊனமான வீரர்களுக்கு ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கரே விருதுகளை வழங்குறாரு. அப்படி விருது வாங்குகிற வீரர்களில் உங்கள் அப்பா விஸ்வதீப்பும் ஒருத்தர். என்ன நான் சொன்ன தகவல் சரியா ஜெகநாத்? ஜெகநாத் எச்சிலை விழுங்கி கொண்டு ஆச்சரியமாய் நிமிர்ந்தான். இந்த விவரம் உங்களுக்கு எப்படி தெரியும்? தெரியும். மாதம் மாதம் அரசாங்கத்திட்ட சம்பளம் வாங்கிட்டு எங்களுக்கு நன்றியாக இருக்கிற ஒரு கூட்டம் எல்லா மட்டத்துலேயும் இருக்குது. இதில் ஒரு கூட்டத்தில் உள்ள ஒருத்தர் சொன்ன தகவல் தான் அது. ஆண்ட்ரூஸ் பேச்சை நிறுத்தி கொள்ள கித்வாய் தொடர்ந்தான். ஜெகநாத், நாங்கள் ரெண்டு பேரும் எல்லா ஏற்பாடோடையும் தான் வந்திருக்கோம். ஏர் மார்ஷல் விக்ரம் தாக்கரேயை கொலை செய்ய உன்னோட அப்பாவை நாங்கள் ஏன் தேர்ந்தெடுத்தோம்னு நீ கேட்கலாம். உன்னோட அப்பா விஸ்வதீப் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்க போகிற நாட்கள் ரொம்ப கம்மி. டிஃபென்ஸ் ஹாஸ்பிட்டல் டாக்டர் மாத்தியோன் ரிப்போர்ட் படி 90 நாட்கள். சரியா ஜெகநாத்? ஜெகநாத் பிரமித்து போய் உட்கார்ந்திருக்க ஆண்ட்ரூஸ் தொடர்ந்தான். இன்னும் 90 நாட்களில் சாக போகிற விஸ்வதீப் தாராளமாக யாரை வேணும்னாலும் கொலை செய்யலாம். போலீஸ் அவரை அரெஸ்ட் பண்ணி சார்ஜ் ஷீட் தயாரித்து கேஸை கோர்ட்டுக்கு போகிறதுக்குள்ளாட்டியும் அவர் மண்டையை போட்டுருவார். அவர் மண்டையை போட்ட பின்னால் கேஸ் என்ன ஆகும்? கித்வாய் சிரித்தான். தள்ளுபடியாகும். இது என்ன கேள்வி? இன்னும் 3 மாத காலத்தில் செத்து போக இருக்கிற உன்னோட அப்பா உனக்கு 10 லட்சம் ரூபாயை கிடைக்கிறதுக்காக ஏன் ஒரு கொலை செய்யக்கூடாது? ஜெகநாத் நிமிர்ந்து உட்கார்ந்தான். கண்களில் லேசாய் ஆசையின் பளபளப்பு ஜுவலித்தது. நீங்கள் சொல்கிற திட்டத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனம் தெரியுது. இருந்தாலும் குட், எங்கள் ரூட்டுக்கு வந்துட்ட போல இருக்கே. இருந்தாலும் என்ன இருந்தாலும் எல்லாம் கரெக்டாக வரும். சிகரெட் பிடிக்கிறியா ஜெகநாத்? ம், வேண்டாம். கொஞ்சம் விஸ்கி? ஆஹா, அதெல்லாம் பழக்கம் இல்லை. ரொம்பவும் உத்தம புத்திரனாக இருப்ப போலவே. ஜெகநாத் தொடர்ந்தான். நீங்களும் நானும் இந்த திட்டத்தை பற்றி பேசி ஒரு முடிவுக்கு வந்தாலும் என்னோட அப்பா ஏர் மார்ஷலை கொலை செய்ய ஒத்துக்க மாட்டாரே. ஆண்ட்ரூஸும் கித்வாயும் புன்னகையோடு ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொண்டனர். சில வினாடிகள் தான் அந்த புன்னகை. பிறகு வந்த வினாடிகளில் அந்த புன்னகையே வெடிச்சிரிப்பாக மாறியது.
ஜெகநாத் குழப்பமாகி இரண்டு பேரையும் மாறி மாறி பார்த்தான். ஏன் சிரிக்கிறீங்க? கித்வாய் சிரிப்பை நிறுத்தினான். நீ என்ன சொன்ன? என்னோட அப்பா ஏர் மார்ஷலை கொலை செய்ய ஒத்துக்க மாட்டாரேன்னு சொன்னேன். <laughs> உங்க அப்பா ஒத்துக்கிட்டார் ஜெகநாத், கித்வாய் சிரிப்போடு சொல்ல ஜெகநாத் அதிர்ச்சியோடு நிமிர்ந்தான். நீ என்ன சொல்ற? 2 மணி நேரத்துக்கு முன்னால் உங்கள் அப்பா கிட்ட பேசி இந்த திட்டத்துக்கு ஒப்புதல் வாங்கிட்டு தான் உன்னை பார்க்கவே வந்திருக்கோம். கொலை செய்ய அவர் ஒத்துக்கிட்டார். பணத்தை வாங்கிக்க நீ ஒத்துக்கணும். என்ன சொல்கிற?